தமிழகத்தில் அதிசயமான கோயில்கள் பல இருக்குங்க. இந்த அதிசயமான கோயில்கள்ல ஒரு கோயில் தான் கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. 6 மாதம் கருப்பாகவும் 6 மாதம் வெண்மையாகவும் இங்கே இருக்கிற விநாயகர் காட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். தமிழகம் என்றாலே ஆன்மீகத்தில் பல அதிசயங்கள் இருக்கும் அல்லவா? அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நீங்க இந்த அதிசயத்தை வியக்கக்கூடியவரா இருந்தா இந்த மாதிரி ஒரு வீடியோவை உங்க நண்பர்களுக்கு எடுத்து செல்லுங்கள். அப்பொழுதுதான் இந்த உலகம் முழுவதும் அதிசயமிக்க ஆன்மீக தலங்கள் தமிழகத்தில் இருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லோருக்கும் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க. எல்லோருக்கும் என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கும் அதிசய விநாயகர் கோயிலை பத்தி பார்த்துருவோம். கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவில், அந்த நாகர்கோவில் பக்கத்துல தக்கலை அப்படிங்கிறது, தக்கலைக்கும் பக்கத்துல கேரளபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குங்க. இந்த ஊர்ல தான் மகாதேவர் ஆலயம் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கு ஒரு 12ஆம் நூற்றாண்டுல. இந்த கோவில் மகாதேவர் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், அது சிவன் கோயில் அப்படின்னு. இந்த சிவன் ஆலயத்திற்கு பக்கத்துல ஒரு மரத்தடியில் ஒரு விநாயகர் இருக்காரு. இந்த விநாயகர் 12ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டவர். அதே மாதிரி இந்த கோயில்ல இருக்கிற சிறப்பு அம்சம் அப்படின்னாலே இந்த விநாயகர் 6 மாதம் வெண்மையாகவும் 6 மாதம் கருப்பாகவும் காட்சி கொடுப்பார். மார்ச் மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் இவர் கருப்பாக காட்சி கொடுப்பார். இந்த மாதங்கள்ல என்ன விசேஷம் அப்படின்னா, இது வெப்ப காலம், அதாவது கோடை காலம் சொல்லலாம். இந்த கோடை காலத்தில் அவர் விநாயகர் கருப்பாக காட்சி கொடுக்க ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி ஜூலை மாதத்திலிருந்து மார்ச் மாதம் வரைக்கும் அவர் வெண்மையாக காட்சி கொடுக்கிறார். இந்த மாதங்கள் எல்லாம் பார்த்தோம்னா மழை வரக்கூடிய மாதம், அதே மாதிரி பனி விழுகக்கூடிய மாதங்கள். அப்ப குளிர்காலத்தில் இந்த விநாயகர் வெண்மையாகவும் கோடை காலத்தில் கருப்பாகவும் காட்சி கொடுக்கிறார். அப்ப இந்த சிலை அந்த மாதிரி ஒரு கற்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம்தான். ஏன்னா 12ஆம் நூற்றாண்டிலே இப்படி ஒரு அற்புதமான ஒரு கற்களிலிருந்து இந்த விநாயகர் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இன்னைக்கு எல்லோருக்கும் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இது தமிழகத்தில் ஒரு வியப்பான விஷயம். இந்த விநாயகர் உருவானதுக்கு ஒரு வரலாறு ஒண்ணு சொல்றாங்க.
கேரளபுரத்தை ஒரு மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மன்னர் என்ன பண்றாருன்னா, ராமேஸ்வரம் வராரு. அங்க வந்து ராமநாத சுவாமியை தரிசனம் பண்றதுக்காக வந்த இடத்துல அங்க கடல்ல வந்து நீராட வேண்டும் அப்படிங்கிறதுனால கடல்ல இறங்கி நீராட ஆரம்பிக்கிறார். அப்ப அவர் காலில் ஏதோ தட்டுப்படுது. காலில் தட்டுப்பட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது அது விநாயகருடைய சிலை. விநாயகருடைய சிலையை பார்த்த உடனே, ஓ, நம்மளுக்கு வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அப்ப ராமேஸ்வரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த சேது மன்னர்கிட்ட போய் அன்பளிப்பா கொடுக்குறாரு. ஏன்னா இது சேது மண் பூமியில கிடைத்த விநாயகர், அதனால வந்து சேது மன்னருக்குத்தான் இது போய் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி போய் கொடுக்கிறார். இவருடைய எண்ணங்களை புரிந்து கொண்ட சேது மன்னர் அவரை பாராட்டி, என் மண்ணில் கிடைத்தாலும் இது வந்து உங்களிடம் வந்து கிடைச்சிருக்கு, கடவுளே வந்து உங்களுக்கு வந்து தான் கிடைக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறார், அதனால இந்த விநாயகர் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சேது மன்னர் அந்த கேரளபுரம் மன்னர்கிட்ட கொடுக்கிறார். அப்படி கொடுத்ததுனால அவர் அந்த விநாயகர் கோயிலுக்கு வந்து தன்னுடைய ஊரான கேரளாபுரத்துல வந்து அந்த சிலையை நிறுவுகிறார். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தா கேரளா உடைய முறை இருக்கு பாத்தீங்களா, அந்த முறையிலேயே இந்த கட்டட அமைப்புகள் கட்டப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து அதிசயமிக்க விநாயகர் கோயிலா நினைச்சு அந்த கோயிலில் தினந்தோறும் பக்தர்கள் நிறைய பேர் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. அதே மாதிரி இந்த அதிசயமிக்க விநாயகர் உலகம் முழுவதும் தெரிய வேண்டும் என்றால் நீங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.